2 இட்லி, கொஞ்சம் சாம்பார், கொஞ்சம் சட்னி எடுத்துட்டு வாங்க போங்க. சாம்பார் எடுத்துன்னு வாப்பா.
இன்னுமா?
2 இட்லி வாங்கியிருக்கோம்ல.
இந்தாங்க இந்தாங்க, ஊத்துற ஊத்துற.
என்ன இந்த உறிஞ்சு உறிஞ்சிரானுங்க? கழனி பண்ணல எருமை உறிஞ்ச மாதிரி.
அட ஊத்திட்டு தான் இருக்கேன்ல, அப்புறம் என்ன?
என்ன இந்த ஏப்பம் விடுறானுங்க?
என்னங்க? ஏய் இப்ப பாருடா, 300 ரூபா பணம் கொடுங்க.
300 ரூபா பில்லு கொடுத்தாக்கா 300 ரூபா காசு கொடுக்குறாங்க. என்ன இந்த ஹோட்டலில் இன்னைக்கு ஸ்பெஷலு? நம்ம 2 இட்லி தானே சாப்பிட்ருக்கோம். யோ சப்ளையரு, இங்க வாயா.
உனக்கு சாம்பார்லாம் ஊத்தி ஊத்தியே காயா போச்சியா?
அட அது இல்லையா, உள்ள என்னென்ன இருக்குதோ எல்லாத்துலயும் ரவுண்டு ஜோடி எடுத்துட்டு வா போ, சீக்கிரம் போ. ஒரு 300 ரூபா 400 ரூபா பில்லு தேடுற மாதிரி எடுத்துட்டு வா போ.
என்னாச்சு இவனுக்கு?
ஆம்லெட் ஆம்லெட், பூரி தோசை எடுத்துட்டு வா, ரவுண்டு ரவுண்டு. இந்தாங்க 350 ரூபாய்க்கு பில்லு, 350 ரூபா பணம் எடுங்க.
என்னையா பைத்தியக்காரத்தனமா கேக்குற? 350 ரூபா நீ தான் கொடுக்கணும், என்கிட்ட கேக்குற?
என்னது என்னென்ன பட்டிக்காட்ட நினைச்சீங்களா, கேனைய நினைச்சீங்களா? இப்ப 300 ரூபா பில்லு கொடுத்தானுங்க, 300 ரூபா கையில கொடுத்தா அனுப்பிச்சிங்களா இல்லையா? அது மாதிரி எனக்கும் கொடுங்க.
யோ மாஸ்டர் இங்க பாரியா, சாப்பிட்டுட்டு என்கிட்ட பணம் கேக்குறான்.
முதலாளி, என்னையா? என்ன?
இப்ப போனவங்களுக்கு 300 ரூபா கொடுத்தாரா இல்லையா?
ஆமா,
அது போல எனக்கும் கொடுக்க சொல்லுங்க.
அது ஓனரோட புள்ளடா.
அப்படியா?
முருகா, நான் வெக்கத்தை விட்டு சொல்லுதேன், எனக்கு பிபி இருக்கு, சுகர் இருக்கு, கொலஸ்ட்ரால் இருக்கு, அதனால எனக்கு ஓட முடியாது. ஆகையால குற்றவாளி நான் தான் கொலை பண்ணேன் அப்படின்னு இந்த போன் மூலம் எனக்கு தகவல் சொல்லணும். அப்படி இல்லைன்னா குற்றவாளி பக்கத்து வீட்டுல இருக்கான், நீ வந்து புடிச்சுக்கோ அப்படின்னு எனக்கு தகவல் வரணும்.
இன்ஸ்பெக்டர் ஐயா, உலகம் கம்ப்யூட்டர் நோக்கி போய்கிட்டு இருக்கு, கேவலம் டெலிபோனுக்கு போய் இப்படி ஊதுவத்தி காமிச்சுக்கிட்டு இருக்கீங்க.
என்னடா அந்த பளிர்னு அடிச்சோம்னா பாளையம் கோட்டையிலே விடுவாமா. ஏடா இந்த கோவிந்த பேர சொன்னா ஆடும் புலியும் ஒரே குட்டையில தண்ணி குடிக்கும்டா.
அது எப்படிங்க ஒரே குட்டையில ஆடும் புலியும் தண்ணி குடிக்கும்?
அட கோட்டிக்கார பேர, ஆடு குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் புலி குடிக்கும், புலி குடிச்சிட்டு போனதுக்கு அப்புறம் ஆடு குடிக்கும். இது கூட உனக்கு தெரியல உனக்கு.
ஐயா ஐயா, நீ எங்கேயோ போயிட்டீங்க, எங்கெங்கயோ போயிட்டீங்க.
அங்க நிக்காமல கோவிந்தன் என்னன்னு பாரு.
ஹலோ, திருக்கோடியில இருந்து போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஏட்டையா பேசுறேன். என்ன சொல்லுத? என்ன சொல்லுத?
ஐயோ ஐயோ ஐயா, குழந்தைய காணுமா ஐயா?
அந்த டப்புல அடிச்சு பண்ண தெரியுமா? ஏன்னா காலையில இருந்தே குழந்தைய காணலன்னா அதை கண்டுபிடிக்க 6 மாசம் ஆகும்னு ஏற்கனவே சொல்லிட்டேன். என்கிட்ட வந்து குழந்தைய காணலங்க.
ஐயா, காணாம போறது உங்க குழந்தை.
ஏன் குழந்தையா? அது அப்படியே சொன்னேன். அடங்கொப்பு பவன. கவுன்சிலர் செந்திலுக்கு போன் பண்ணு, கமிஷனருக்கு போன் பண்ணு, ஐஜிக்கு போன் பண்ணு, டெல்லிக்கு போன் பண்ணு. ஐயோ, என்கிட்ட 10 லட்சம் தானே இருக்கு.
யோ, இன்ஸ்பெக்டர் 10 லட்சம் இருக்குதாயா?
ஆமாய்யா, இதை விட்டுட்டு நம்ம அங்கங்க தெரிஞ்சிட்டு இருக்கோம்.
என் பொண்ணை திருடுறது யாருன்னே பேர சொல்லுங்கடா.
சத்தியமா தெரியாதுயா.
என் பொண்ணை கடத்துறது யாருன்னு சொல்லுங்கடா.
எங்களுக்கு தெரியாதுயா.
எவன் கையில சிக்கிக்கிட்டு சின்ன பின்ன ஆக போறது தெரியலையே.
குழந்தை வருது, காணாம போனது 2. இது யார் குழந்தைன்னு தெரியலையே.
ஐயா, இன்ஸ்பெக்டர் குழந்தை கிடைச்சிருச்சு. இந்தாங்க, குழந்தை கிடைச்சிருச்சு.
அப்படியா? ஐயா, இன்ஸ்பெக்டர் குழந்தை கிடைச்சிருச்சா? ஐயா, உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா? உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா?
ஐயோ, என் பொண்ணு
உங்க குழந்தை கிடைச்சிருச்சியா? கிடைச்சிருச்சியா?
இது என் குழந்தை இல்லையா? காலையில ஒரு பொம்பளை கம்ப்ளைண்ட் கொடுத்து போட்டோ கொடுத்து போனல, அவ குழந்தை இல்ல.
உங்க குழந்தை இல்லையா?
அடா போய்யா.
ஏட்டையா, இந்த பொண்ணு நடு ரோட்ல நின்னுட்டு இருந்தது. கேட்டதுக்கு இன்ஸ்பெக்டர் பொண்ணுன்னு சொல்லிச்சுங்கய்யா.
இப்பதான் இன்ஸ்பெக்டருக்கு ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருக்கு.
இன்ஸ்பெக்டர் ஐயா, உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சியா? உங்க ஒரிஜினல் குழந்தை கிடைச்சிருச்சியா?
குழந்தையா? மீனா, நீ எங்கம்மா போன? உன்னை யார் கடத்துறா?
அப்பா அப்பா, தோ நான் காணாம போயிட்டேனா அந்த அங்கிள்ங்க தான் என்ன கண்டுபிடிச்சு உங்ககிட்ட கொடுத்தாங்க. கரெக்டா சொன்னனா?
வேலையில் சேர்வதாக கூறி வேலையில்லாத பட்டதாரிகள் நூதன திருட்டு. கடையில் வேலை பார்ப்பவர் முகத்தில் மிளகாய் பொடியை தூவி விட்டு தப்பி ஓட்டம்.
முதலாளி,
நாங்களாம் வேலை இல்லாத பட்டதாரிங்க. உங்க கடையில ஒரு வேலை இருந்தா ஒண்ணு போட்டு கொடுங்க முதலாளி.
வாங்க ராஜாக்களா வாங்க. உங்க திட்டம் தான் என்ன?
சார், நாங்க திருக்கோடியூர் நண்பர்கள் நற்பணி மன்றத்துல இருந்து வரோம் சார். எங்க நற்பணி மன்றமே ஒரு நம்பிக்கையானதா சார்.
ஐயா, எங்களை வேலை சேர்த்துட்டீங்கன்னா நீங்க ஓஹோன்னு வந்துருவீங்க ஐயா.
அப்படியா?
ஓஹோன்னு மட்டும் இல்ல, ஓஹோ ஹோஹோன்னு ஆயிருவீங்க முதலாளி.
ஓஹோஹோன்னு. அம்மா தாயே.
முதலாளி, இவனுங்க ஆளுங்களே ஒரு டைப்பா இருக்கிறானுங்க. இதுல ஏதோ உள்குத்து இருக்கு.
உள்குத்தெல்லாம் இல்ல, சதக்கு சதக்குன்னு வெளிக்குத்தே இருக்கு. இங்க பாருங்கடா, நான் 30 வருஷமா ரொம்ப கஷ்டப்பட்டு உருவாக்குன கடை. 1/4 கிலோ மிளகா பொடியில என்னை காலி பண்ணி விட்டுறாதீங்க, தயவு செய்து வெளியே போங்க.
முதலாளி, எங்களுக்கு மட்டும் வேலை போட்டு கொடுத்தீங்கன்னா உங்க கடையில விக்காம இருக்க பொருள் எல்லாம் வெளியில எடுத்துட்டு போய் தவணை முறையில வித்து வெறும் முதலாளியா இருக்க உங்களை அம்பானி லெவலுக்கு ஆக்கிடுவோம் முதலாளி.
போதும், புகழ்ந்ததுல உடம்பு ஊரா புல்லரிச்சிருச்சு, கிளம்பி போயிருங்க.
நீங்க கொடுக்கற வேலையை வச்சுதான் நான் நிறைய கனவு கண்டு வச்சிருக்கேன் முதலாளி.
என் என்ன என்ன தெரியுமா, இந்த தமிழ்நாட்டிலே வியாபாரிகள் சங்க தலைவராய்த்தான் கல்யாணம் முடிக்கணும்னு ஒரு பிளான் இருக்கு. போயிருங்க.
தயவு செஞ்சு வேலை இல்லைன்னு மட்டும் சொல்லிடாதீங்க முதலாளி.
ஆமா முதலாளி.
போங்கடா, இல்லாட்டி பூரா பத்தியும் போட்டா எடுத்து போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுத்துருவேன்.
டேய், உன் காதலுக்காக கண்டவங்க கிட்ட எல்லாம் திட்டு வாங்க வேண்டியது இருக்கு.
டேய் போங்கடா.
முதலாளி நான் சொல்றேன்ல, போங்கடா.
டேய்
தங்கு சிலிப்பாயிருச்சு முதலாளி. நீங்க தான் சொல்றீங்க, நீங்க தான் சொன்னீங்க. நான் கல்லாவுக்கு போறேன்.
சாத்தானுக்கு பிறந்தவன் சைக்கிள் கேப்ல லாரி ஓட்டுறான் பாரு. இலே இலே டேய், நான் தான் பாஸ். லூஸ் தனமா எதுவும் பேசக்கூடாது.
பாஸ், நான் உங்க விசுவாசி.
அடக்கி வாசி.
பாஸ், இன்னைக்கு சாயந்தரம் உங்க தலைமையில மதுரை அம்பலகாரர் வீட்டு கல்யாண ரிசப்ஷன் ஞாபகப்படுத்த சொன்னீங்க, சொல்லிவிட்டேன், பாத்துங்க.
ரிசப்ஷன்? நான் பப்ளிசிட்டி இல்லாம பப்ளிக்ல வர்றதே இல்லையே. இங்க பாரு, விளம்பரம் எல்லாம் பெருசா பண்ணு, வந்துகிட்டே இருக்கேன்.
1000 ரூபாவுல?
ஆமா,
பெருசா. இதுக்கு ஒரு பிட் நோட்டீஸ் தான் அடிக்க முடியும் முதலாளி.
டேய், விளம்பரப்படுத்துறதுல பணம் இருக்க கூடாது, அறிவு தான் இருக்கணும். எனக்கு புகழ் தான் முக்கியம்.
நண்பர்கள் நற்பணி மன்றம் சார்பாக மதுரை அம்பலனார் வீட்டு திருமண விழாவை நடத்தி வைக்க வருகை தரும் அண்ணன் அழகுராஜா அவர்களை வரவேற்கிறோம். திருக்கோடியூர் வள்ளல் அள்ளி கொடுத்து சிவந்த கரங்கள் அண்ணன் அழகுராஜா அவர்களை வரவேற்கிறோம், வரவேற்கிறோம், வரவேற்கிறோம்.
நிப்பாடுங்க, நிப்பாடுங்க. ஐயோ, அண்ணனையே காணுமே.
நண்பர்கள் நற்பணி மன்றம் தான் நம்மள பிரமாதமா கொண்டு போய்கிட்டு இருக்கு. அவங்கள தான் நம்ம பார்க்கணும். என்ன சொல்ற? உன்னைய விட அவங்க நல்லவங்க. என் வாழ்க்கையில அவங்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். யாரு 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 யார் அது புதுசா ஒரு தொண்டர்? வாங்க வாங்க, ஹேண்டிகேப்டு நல்லா இருக்கீங்களா? ஆமா, யார் நீங்க?
என்ன தலைவர், எனக்கு தெரியல.
உங்களை எனக்கு தெரியலையே.
என்ன நல்லா பாருங்க.
ஐயோ தெரியலையேப்பா.
என்ன தலைவா, எனக்கு எவ்வளவு பெரிய உதவி செஞ்சிருக்கீங்க.
நான் உதவி செய்யறதுக்கு தானே பிறந்திருக்கேன். ஆனா உங்களுக்கு செஞ்ச உதவியை மறந்துட்டேன். என்ன செஞ்சேன்?
என் பொண்டாட்டிக்கு உள்ள பிறக்கிறதுக்கே காரணம் தலைவர்.
வெக்கமில்லாம வந்து நிக்கிறான்.
டேய், பார்க்கும்போது பொடிய போடுறது, பேசும்போது பெருங்காயத்தை போடுறதெல்லாம் இருக்கக்கூடாது. பெரிய மனுஷங்களாம் இருக்கமுல்ல. போ, போய் வேலையை பாரு.
என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே நீங்கதான்.
போயிடா.
அடப்பாவமே, கை கால் வழங்காதவன் பொண்டாட்டிய போய் இப்படி பண்ணிருக்கிறான் பாரு. அவன்லாம் ஒரு மனுஷனா? அவனையும் இவன் கும்பிட்டுட்டு இருக்கான் பாரு. இவன் ஒரு மனுஷனா? கர்மம் முடிச்சவங்க.
நான் ஒரு பெரிய மனுஷன்.
என்னடா இப்படி கேவலப்பட்டு?
என்ன ஏதுன்னு நான் பாக்குறேன் முதலாளி, கவலைப்படாம போங்க முதலாளி. இதெல்லாம் நம்ம பார்க்காததா?
நீ என்ன செய்வோ ஏது செய்வோ தெரியாது. தம்பி அந்த ஊருக்குள்ள எங்க இருந்தாலும் சரி தேடி கண்டுபிடிச்சு கொண்டு வர. நான் அவங்களுக்கு வேலை தரேன்.
Okay boss.
என்ன இப்பதான் பேசிக்கிட்டு இருந்தேன், உடனே வந்துட்டீங்க. அத்தனை பேத்துக்கு 100 ஆயிசா?
ஆமா முதலாளி.
பிச்சு போடுவேன். வாசல்ல இருந்து கேட்டுக்கிட்டு இருந்தீங்களா? கணக்கு தம்பிகளை பூரா வேலைக்கு சேர்க்கலாம்னு முடிவு பண்ணிட்டேன்.
பாஸ், முதலாளி, உங்களுக்கு கொஞ்சம் கூட அறிவே கிடையாது. முன்ன பின்ன தெரியாதவன எப்படி வேலைக்கு சேர்க்கறது? ஒரு சோறு வேண்டாமா?
என்னடா சூரிட்டி சோரட்டி செக்யூரிட்டின்னு என்னென்னமோ பேசிக்கிட்டு இருக்க.
முதலாளி, உங்களுக்கு ஷூரிட்டி தானே முதலாளி முக்கியம். உலகத்துல மானம் தான் முக்கியம் முதலாளி. கல்றா சட்டையா
என் மானத்தையே குடுக்கல முதலாளி.
கப்படிக்குது, கீழே போடு. பாத்தியா, அண்ணனுக்காக தம்பிய மானத்தையே பணைய வைக்கிறாங்க, அவங்கள போய் தப்பா பேசிக்கிட்டு. தம்பி, உன் பேர் என்ன?
சத்யா முதலாளி.
சத்தியவனா இருப்பீங்க. அது சரி, அடுத்த கல்யாணத்துல எல்லாம் அண்ணனை பாராட்டி என்ன பண்ண போறீங்க?
கோஷம் போடுவோம் முதலாளி.
என்ன முதலாளி வலிக்கு என்ன
தருதல நீயே போட்டு கொடுப்ப போல இருக்கு.
வருங்கால வியாபாரிகள் சங்கத் தலைவர் அண்ணன் அழகுராஜா வருங்கால வியாபாரிகள் சங்கத் தலைவர் அண்ணன் அழகுராஜா
வாழ்க! வாழ்க!
போதும் போதும் போதும். நீங்க கூட வருங்கால முதல்வர் வாழ்க, வருங்கால பிரதமர் வாழ்கன்னு கோஷம் போட்டு கடையை காலி பண்ணி விட்டுருவேன்னு பயந்து நடுங்கிட்டேன். இது நல்லா இருக்கு, இதவே மெயின்டைன் பண்ணி நல்லா கத்தணும். எங்கப்பா இவங்க அத்தனை பேரும் டச்சுன்னு காணா போயிட்டாங்க?
முதலாளி அங்க பாருங்க.
ஹைட்டு கம்மியா இருந்தாலும் இதான்டா ஒரு ப்ளஸ் பாயிண்ட்.
ஐயோ, அவங்க தொழில் பக்திக்கு அளவே இல்லாம போச்சு. இவங்க செய்யற வேலையை பார்த்தா வியாபாரிகள் சங்க தலைவர், அதுக்கப்புறம் கல்யாணம். ஐயோ, பேசும்போதே ரொம்ப கூச்சமா இருக்கு. பூமி என்ன சுத்துது, பூம நெஞ்சு கத்துது, கைய நின்னு.
முதலாளி.
என்னப்பா?
என்ன முதலாளி நீங்க ஃபேனை சுத்திட்டு இருக்கீங்க? ஃபேனில் முதலாளி உங்களை சுத்தணும்.
எப்படி?
இப்ப பாருங்க, இப்படி யூஸ் பண்ண கத்துக்குங்க முதலாளி.
என்னப்பா நீ இவ்வளவு புர்லியண்டா இருக்க? IAS வரைக்கும் படிச்சு பாஸ் ஆனவனா நீயே? போ, வேலையை பாரு.
ஓகே முதலாளி.
பையங்க பெரிய புர்லியண்டா தான் இருக்காங்க.
முதலாளி, சாம்பலை இதுல தட்டணும் முதலாளி. இதை யூஸ் பண்ண கத்துக்குங்க.
என்னடா நீ அவன் புரண்டு நீயும் புர்லியண்டா இருக்க, பொழைச்சுக்கிறவேடா நீங்க. போ போ போ, போய் வேலையை பாரு. ரொம்ப அறிவாளியா இருக்க போய் தான் வேலை கிடைக்காம அலைஞ்சிருக்காங்க.
பாஸ் பாஸ், அதனாலதான் யாரும் பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க, பொண்ணு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வாங்க அக்கௌண்டன்ட், இங்க வாங்க. நீங்க பெரிய நகைச்சுவை திலகமா comedy பண்ணிட்டு போறீங்க. இன்னைக்கு நான் என்ன சொல்லியிருக்கேன்? தம்பிங்க கையில திங்ஸை கொடுத்து வியாபாரத்தை ஸ்டார்ட் பண்ணணும்னு சொல்லியிருக்கேன்ல, என்னாச்சு?
எல்லாருக்கும் கொடுத்துட்டேன் பாஸ், இன்னும் கொஞ்ச நேரத்துல கிளம்பிடுவாங்க.
அப்படியா? போ போ.
ஹாய்
வேலை பார்க்குற மாதிரியே நடிக்கிறாங்க, நானும் புரியாத மாதிரியே நடிக்கிறேன். எங்க போய் முடிய போதும்? டேய், என்னடா இது? முத முத வியாபாரத்துக்கு போறீங்க, ஒரு குப்பை அள்ளுற மிஷின், அது வக்கம் கிளீனர் எட்டு போறீங்க.
முதலாளி, இன்னைக்கு நம்ம நாட்டுல பெண்களுக்கு இருக்க பெரிய பிரச்சனை முதுகு வலி, முட்டு வலி. அதனால அவங்களால குனிஞ்சு வீட்டை கூட்ட முடியல. இந்த வேக்யூம் கிளீனர்ங்கிற குப்பை எழுற மிஷினை மட்டும் நாங்க எடுத்துட்டு போனோம்னா அவங்க வேலையும் ஸ்மூத்தா இருக்கும், நம்ம தொழிலும் ஈஸியா இருக்கும்.
நீ சொல்றதெல்லாம் கரெக்டா தான் இருக்கு. சரி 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 சரி, கொண்டு போ, கொண்டு போங்க.
முதலாளி எங்களை ஆசீர்வாதம் பண்ணுங்க முதலாளி.
என்ன உன் மூஞ்சி என்ன பொண்ணு பார்க்கவா போகுது? போடா.
ஆமா முதலாளி, திவ்யாவை பார்க்க போறோம் முதலாளி.
என்னது திவ்யாவா பார்க்க போறீங்களா?
அது திவ்யமா தொழில் ஆரம்பிக்கிறோம் அப்படின்னு சொல்றான் முதலாளி.
ஓ, நீங்க சொல்றதெல்லாம் புரிஞ்ச மாதிரி இருக்கு, ஆனா புரியாத மாதிரி இருக்கு.
ஆமா முதலாளி.
ஆனா இருந்தாலும் ஒன்ன எடுத்துக்கிட்டு போறீங்களே, இதுல ஏதாவது உள்குத்து இருக்கா?
அப்படிலாம் இல்லை முதலாளி, முதல்ல ஒன்று எடுத்துட்டு போய் வீடு வீடா டெமோ காமிச்சு அதுக்கப்புறம் வந்து மொத்தத்தையும் எடுத்துட்டு போயிடுறேன் முதலாளி.
மொத்தத்தையும் எடுத்துட்டு போறதா? தம்பி IAS பேனை சுத்த விட்ட மாதிரி என்னைய இந்த பொருளை எடுத்துட்டு போய் காசுக்கு சுத்த விட்டுறாத, பாத்துக்க. போங்க.
ஓகே முதலாளி.
போங்க. ஒன்னை எத்தனை பேர் தூக்குற மாதிரியே நடிக்கிறாங்க, நம்மளை விட நடிக்கிறாங்களே.
Can you hear me? I feel the vibe. I know you can. Do you need me? 'Cause I can feel ya. 'Cause I can feel ya. In the place.
சார், சாமான் வாங்கிட்டு போய் 6 மாசம் ஆச்சு. தவணை கட்ட முடியலன்னா டிவியை கொண்டு வந்து கொடுங்க.
சார், வாக்மேன் இருக்கா?
வாக்குமேனா நிறைய இருக்கேமா. ஏ வேஸ்ட் மேன்களா, வாக்குமேனா எட்டு வாங்கப்பா.
சாம்சங் இருக்கா?
இல்லையேம்மா.
இல்லையா? பிலிப்ஸ் இருக்கா?
அப்படின்னா என்னம்மா?
எதுவும் இல்லையா? சோனி?
ஜோனி போனி, பசங்க நிறைய இருக்காங்க, உனக்கு வேணுங்கிறத கேட்டு எடுத்துக்க. போ போ. ஏ அக்கௌண்டன்ட் பாப்பா கூல்ட்ரிங்க்ஸ் வாங்கிட்டு
பசங்களா,
கதிரு திவ்யா வந்திருக்காடா
வா.
எங்க? ஆமாண்டா, திவ்யா வந்திருக்காடா.
நம்ம கடைக்கு.
ஓ காட், ஓ திருட, ஷாப் ஓனர், திருட திருட, புடிங்க புடிங்க சார்.
என்னது?
யார் யாரு யாரு யார்?
திருடனா முதலாளி, முதலாளி திருடனா,
திருட திருட புடிங்க
மூதேவி, திருட அங்க இருக்காண்டா.
சார். ஷட்டரை மூடுங்க சார்.
முதலாளி திருடனா, முதலாளி.
சார், கேஷ் மூடுங்க, திருட சார்.
ஐயோ சும்மா.
ஏய், நம்மள ஓனர் கிட்ட திருடன்னு சொல்லிட்டு இருக்காடா.
ஐயோ மாட்டிக்கிட்டோம்டா.
ஐயோ ஐயோ, ஓனர் கிட்ட மாட்டிக்கிட்டோம்டா, ஓடுங்கடா.
என்னம்மா
யாருமா திருட?
அவன்தான் அவன்தான் சார், போய் புடிங்க சார், நானே புடிக்கிறேன்.
யாரு?
வாங்க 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 வாங்க.
போடா போடா.
எங்க போனா அவன்? ச்சே, இங்க இருக்கானா?
கடையில வேலை பாக்குறவங்க தான் இருக்காங்க. திருடேன் திருடேன்ட்டு போகுதே, யாரா இருக்கும்?
நான் தான் சொன்னேன்ல, அவனுங்களா தான் இருக்கும்.
அவங்கள உனக்கு பிடிக்காதுடா.
மாட்டினியா? கொரில்லா!
கொரில்லா பாஸ், பயமா இருக்கு பாஸ்.
டேய்,
மனுஷன் தான், சத்தியமா மனுஷன் தான்.
முடிய வெட்ட சொன்னா வெட்டி தொலைறானா?
என்ன தலகணி ஆடுது? இங்கதான் இருக்கான்.
நான் இல்லைங்க.
யாருடா நீங்களா?
உங்க வீட்டுல வேக்யூம் கிளீனர் விக்க வரேன்னு குப்பையை கொண்டே தவிர வேற எந்த தப்புமே நான் பண்ணலங்க.
ஆமால, வேக்யூம் கிளீனரோட பாத்ரூம் வரைக்கும் வந்தது நீங்க தானே?
ஐயோ, நானே மாட்டிக்கிறேன்.
எங்கடா அவன்? எங்க அவன்? இங்கதான் இருக்கான். எங்கடா அந்த திருட?
எனக்கு தெரியாது, எனக்கு தெரியாது.
இந்த பெட்டுக்குள்ள ஒளிஞ்சிட்டு இருக்கியா? இப்ப பாரு.
பேர் வெங்கட்ராமங்க, எம்இ படிச்சிருக்கேன், வேலை பட்டதாரி, ஆத்திர தயிர் சாதம் சாப்பிடுவாங்க, இவங்களோட சுத்துவாங்க. மத்தபடி எனக்கு இந்த திருட்டுக்கு எந்த சம்மந்தம் இல்லைங்க.
டோர மூடுறா. என்ன ஒரே பேட் ஸ்மெல் அடிக்குது?
நான் தான் உங்களை பார்த்தோன்னு உச்சா போயிட்டேங்க.
ஐயோ, ஒரு பெட்டு நாசமா போச்சுடா.
நாத்தம் இங்க தாங்க முடியல பாஸ்.
எங்க இருக்கான் அவன்? பின்னாடி இருக்கானா? டேய் டேய், திருட்டு பயலே, புள்ள புடிக்கிறவனே, இங்கடா இருக்க?
நான் திருட இல்லைங்க, நான் திருட இல்லைங்க, நான் திருட இல்லைங்க.
வாடா வா, வாடா வெளியில வாடா வாடா, விட மாட்டேன்.
நம்ம சத்தியா பைய.
ஏங்க, நான் திருடலாம் இல்லைங்க. நம்ம
ஷாப் ஓனர், நான் சொல்லல, இவன் பெரிய திருடன்.
இல்ல முதலாளி.
நம்ம ஊர் மாரியம்மன் கோயில்ல மொட்டை அடிச்சு காது குத்துன குழந்தையோட செயினுக்காக குழந்தையவே தூக்கிட்டு ஓடிட்டான்.
ஐயோ, என்னம்மா நீ? என் கடையில வேலை பாக்குறவங்க அத்தனை பேரும் ஹரிச்சந்திரன் மாதிரி, அதுவும் தம்பி சத்தியா சத்தியவான் மாதிரி தப்பே பண்ணிருக்க மாட்டான்.
சார் சார்
ஏன்டா தம்பி, நீ நல்லவன் தானே?
ஐயோ பாஸ், சத்தியான்னு பேர் வச்சவங்களா சத்தியம் இல்ல, புரிஞ்சுக்குங்க.
ஆமா முதலாளி.
ஏன்டா இவன் மேல தப்பு சொல்றதுல இருக்க?
சார்,
நிறுத்துங்க, எல்லாம் கேட்டுட்டு தான் வரேன்.
ஷாப்புன்னு ஷாப்புன்னு இந்த குழந்தைய தான் இவன் தூக்கிட்டு ஓடுனா.
இல்லங்க, இல்லவே இல்லங்க, நீங்க தப்பா நினைக்கிறீங்க. இந்த குழந்தைய தூக்கிட்டு போன அந்த திருடன் கையில இருந்து காப்பாத்தி கொடுத்ததே இவர்தாமா.
கரெக்டான நேரத்துல வந்து உண்மையை சொன்னீங்க. நீங்க பொருளை செலக்ட் பண்ணுங்கம்மா. ஏமா வாக்குமேனு, இப்படி ஆமா ஒரு நல்லவனை நடு கடையில வச்சுட்டு திருடன் திருடன்னு சொன்னா அவன் பூச்சர் என்ன ஆகும்? இல்ல 4 கஸ்டமர் வந்து எங்க பூச்சர் தான் என்ன ஆகும்? பேசாம இவன்ட்ட ஜாரி சொல்லிட்டு வாக்குமேனை வாங்கிட்டு போமா. எப்படி? ஏமா இங்க வாமா, ஜாரி சொல்லிட்டு போமா.
சாரி.
பரவாயில்ல.
என்னம்மா பொழைக்க தெரியாத புள்ளையா இருக்க, வெக்கப்பட்டுக்கிட்டே ஒரு ஜாரி சொல்லிட்டு போ, 10 நாளைக்கு தூங்க மாட்டேன். எங்க சொல்லு?
சாரி.
அண்ணே, இந்த ஊர்லயே நீங்க தான் ரொம்ப நல்லவரு உத்தமருன்னு எங்க எல்லாருக்கும் தெரிய வந்துச்சு. அதனால நம்ம ஊரு வியாபாரிகள் சங்க தலைவரா உங்களையே தேர்ந்தெடுத்துட்டோம். ஆமா, என்ன நாட்டாம
மக்களே சொல்லிட்டாங்களா, அப்புறம் என்ன?
ஐயோ, எனக்கு இருக்கிற கடை வேலைக்கும் சமுதாய கடமைகளுக்கும் இடையில இப்படி ஒரு பொறுப்பத்துக்கு கையில கொடுக்குறீங்களே, மக்கள் தொண்டே மகேசன் தொண்டான்னு நினைச்சு செய்யணுமா?
முதலாளி, இதுக்கு தானே லோலோன்னு அலைஞ்சிட்டு இருந்தீங்க.
பேசாம இரு, நான் டெக்னிக்கலா பேசி போயிட்டு இருக்கேன்.
அண்ணே, இந்த துண்டை போட்டுக்கங்க.
தலைவர் வாழ்க, வணிகர் சங்க தலைவர் வாழ்க, வியாபாரிகள் சங்க தலைவர் வாழ்க.
டேய், இங்க இருக்கடா வந்து ஓடி போடா.
இல்ல, உங்க எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
டேய், எனக்கு கெட்ட கோபம் வந்துரும். எனக்கு ஒரு வாய்ப்பு வந்திருக்கு, பேசாம ஓடி போயிரு.
வருங்கால தலைவரே, அவர் ஏதோ சொல்ல வராரு, சொல்லட்டும்.
ஒண்ணுல, என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான்.
எனக்கு மயக்கம் வந்துருச்சு. என்ன சங்கத்துல ஒருத்தனையுமே காணா, மேட்னி ஷோ போயிட்டாங்களா? அடப்பா, என் கௌரவமே காணா போச்சு. இனி நான் என்னத்தை டிவி பிரிச்சு வித்து. ஆஹா, நம்ம கௌரவத்தை காப்பாத்த ஒருத்தன் இருக்கான். தம்பி, நீ ஒருத்தன் போதும், உன்னைய வச்சே நான் சங்க தலைவனாகி காட்டுறேன்.
அட ஏங்க நீங்க வேற, என் கால் மேல படுத்திருந்தீங்களே எப்போ எந்திரிச்சு போயிருப்பேன். நீங்க எல்லாம் ஒரு மனுஷன்.
கூட்டமா வந்து கும்மி அடிச்சிட்டு போயிட்டாங்களே. சை, இதுல தண்ணி இல்லாத செம்பு வேற. டிஸ்டர்பன்ஸ். ஸ்ட்ரைட்டா மேரேஜ் தான். ஏய், உன்னைய ஏன் எனக்கு ரொம்ப பிடிக்கும் தெரியுமா? நீ ரொம்ப குண்டா இருக்க. என்னைய உனக்கு பிடிக்கும்?
உங்களோட கேனத்தனம் எனக்கு ரொம்ப பிடிக்கும்.
இது comedy தானே?
அப்படியே வச்சுக்கலாம்.
சாமி தாலியை கொண்டாங்க. என் ரெண்டாவது லட்சியமா சீக்கிரம் நடக்கட்டும். எவனாவது இடையூறா வந்துட போறேன். கட்டி மேல கட்டி மேல கட்டி மேல.
ஐயோ வந்துட்டான் முதலாளி, வந்துட்டான்.
கொடுத்த தலைவரே வாழ்க, கொடுக்கும் வள்ளலே வாழ்க, என்னை வாழ வைத்த தெய்வமே வாழ்க.
டேய், எனக்கே லேட் மேரேஜ், இப்பதான் கல்யாணம் நடக்க போகுது. ஏன்டா பிரச்சனை கிளப்புற? கிளம்பி போடா.
அது ஒண்ணுமில்ல, இவங்க எல்லாத்துக்கும் முன்னால ஒரு உண்மையை சொல்லிட்டு போலான்னு வந்தேன்.
உண்மையெல்லாம் ஒண்ணும் சொல்ல வேணாம், கிளம்பி போ.
ஏ அறிவே, அவர் தான் சொல்றேன்னு சொல்றாருல, நீங்க சொல்லுங்க.
நீ சொல்லட்டுமா? என் பொண்டாட்டிக்கு புள்ள பிறக்கிறதுக்கு காரணமே தலைவர் தான்.
டேய் லூசு புள்ள, என்ன நடந்துச்சுன்னு அண்ணிட்ட டீடைலா சொல்றா.
இவ்வளவு நாளா என் நெஞ்சில மறைச்சு வச்சிருந்த உண்மைய இன்னைக்கு போட்டு உடைக்க போறேன்.
எங்க எங்க சொல்லுங்க.
அன்னைக்கு ராத்திரி 2 மணி, சரியான மழை. என் பொண்டாட்டிக்கு வர பிரசவ வலியா, யாரும் வந்து ஹெல்ப் பண்ணல. அந்த நேரம் பார்த்து தெய்வம் மாதிரி தலைவர் வந்து அவர் காரை கொடுத்து என் பொண்டாட்டிய ஆஸ்பத்திரிக்கு அனுப்பி வச்சாரு. அவர் அனுப்புனதுனால எனக்கு அழகான பெண் குழந்தை பிறந்துச்சு.
அதானே.
எனக்கு பெண் குழந்தை பிறந்ததுக்கு காரணமே தலைவர் தான். அதனால நான் எங்க போனாலும் என் பொண்டாட்டிக்கு குழந்தை பிறந்ததுக்கு காரணம் தலைவர் தான், தலைவர் தான், தலைவர் தான் சொல்லிக்கிட்டு இருக்கேன்.
டேய் முத்துக்கால, ரொம்ப நன்றிடா. என் வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது சடார்னு வந்து உண்மையை அண்ணிட்ட சொல்லிட்டேன். இனி நான் உன்னை மறக்கவே மாட்டேன்டா. உன் தலைமையில இன்னைக்கு நான் அன்னிக்கு தாலியை கட்டுறேன்டா.
கட்டுங்க கட்டுங்க.
கெட்டி மேளம் கெட்டி மேளம். உண்மையை சொல்லிட்டல்ல. ஓகே,
உன் கூட சேர்றவங்க எல்லாம் அறிவாளிங்க தானா?
இதுவும் comedy தானே?
அப்படியே வச்சுக்கலாம்.
சரிதான், நம்ம எப்பவும் comedy தானே.